வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் அறிக்கைக்கு பரிந்துரை வழங்க புதிய இணையதளத்தை அறிமுகம் செய்துள்ளனர். இதுகுறித்த அறிவிக்கையில், நம் காலம் வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்த தேர்தல் அறிக்கையில் இடம்பெற வேண்டியவை குறித்து பொதுமக்களும் தங்களின் மேலான பரிந்துரைகளை அனுப்பலாம். எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் தேமுதிக சார்பில் போட்டியிட விரும்புவோருக்கு நாளை பிப். ஐந்து முதல் விருப்ப மனு விநியோகம் செய்யப்படும் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். பூர்த்தி செய்த விருப்ப மனுக்களை பிப். புள்ளி ஒன்று இரண்டு மாலை ஐந்து மணிக்குள் ஒப்படைக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மிளகாய்ப்பொடி தூவி தண்ணீர் கொடுக்காமல் என் மகன் என்ன தீவிரவாதிய அஜித்குமாரின் தாய் வேதனை. மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை குறித்து அவரது தாய் வேதனை. தன் மகனை மிகவும் கொடூரமாக அடித்துத் துன்புறுத்தி கொலை செய்திருப்பதாக மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமாரின் தாய் மாலதி வேதனையுடன் தெரிவித்துள்ளார். என் மகன் என்ன தீவிரவாதியா? இவ்வளவு கொடூரமாக அடித்து விசாரணை செய்ய சட்டத்தில் இடமிருக்கிறதா என்றும் கேள்வி
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.